Hi, hello, welcomes to Sisters Voice channel. இப்போது இன்னைக்கு எதை பற்றி ஒரு நேச்சரான விஷயத்துக்கு அதோடைய வழியை பற்றி சொல்ல போகிறேன்னா மண் தான். மண்ணுனா நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம வச்சுருக்கிறது, அதாவது நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம தொடுற ஒரு விஷயம், நம்ம கால் மிதிப்படுற ஒரு விஷயம், அதுதான் மண். நம்ம கால் மிதி பண்ணுறதுனால அந்த மண்ணுக்கு வலி இல்லை, அந்த மண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நம்மளை சார்ந்த ஒருத்தவங்க, நம்ம கூடயே இருக்கிற ஒருத்தவங்க நம்மளை தொடுறாங்கன்ற உணர்வு தான் இருக்குமே கண்டி நம்மளை மிதிக்கிறாங்கன்ற ஒரு அனுபவம் இருக்காது அதுக்கு. அந்த மண்ணுக்கான வழி என்ன தெரியுமா? எப்பயுமே அந்த மண் அது கூடயே நம்மளை இருக்க சொல்லும். இப்போதான் நம்ம எல்லா வீடு கட்டி டைல்ஸ் மார்பிள்ஸ்னு காஸ்ட்லியாக போட்டு அதுலேயே இருக்கும். ஆனால் அப்படிலாம் நம்ம தூரம் போக போக அந்த மண்ணுக்கான வலி ரொம்ப அதிகமாகுது. அதோடைய நேரத்தை நம்ம கூட செலவிட முடியல, அதுக்கான குரல் கொடுக்கக்குள்ள நம்மளால் கேட்க முடியல. அந்த மண்ணுக்கான வலின்றது எப்போனா அதை நம்ம தொழு உணர்வுல பண்ணால் மட்டும்தான் முடியும். என்னதான் நம்ம பண்ணாலும் கடைசியில் நம்ம போய் தூங்குற இடம் அந்த மண்ணு மட்டும்தான். அந்த மண்ணு தான் நம்ம கூட இருக்கும். அப்போ அது யோசிக்கும் நம்மளை. அப்படி நம்ம போய் தூங்குற இடத்துலையும் கடைசி நிமிஷத்துலையும் நம்மளை ஃபுல்லாக பாதுகாக்கிறது அந்த மண்ணு மட்டும்தான். நம்ம உடல் உருகி போகிறதும் அந்த மண்ணில் மட்டும்தான். அப்படிப்பட்ட அந்த மண்ணை நம்ம ரசித்து ஒரு நாள் எப்பயோ நம்ம தனியாக உட்காரக்குள்ள அந்த மண்ணு கூட பேசலாம். அந்த மண்ணுக்கும் ஒரு குரல் இருக்குன்னு நம்ம யோசிக்கலாம். அந்த மண்ணு என்ன சொல்ல வருதுன்னு கேட்கலாம். உலகத்தில் இருக்க எல்லா வாசனையோட மண் வாசனை கொடுக்குற ஒரு இன்பத்தை எந்த ஒரு பர்ஃப்யூம்ஸாலையும் காஸ்ட்லி பர்ஃப்யூம்ஸாலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு இயற்கைத்துவமும் ஒரு தாய்ப்பற்றும் கண்டிப்பாக இருக்குது. அந்த மண்ணை பற்றி இன்றைக்கி நான் ஷேர் பண்ணதில் ரொம்ப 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 ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். Continue to the next video. Thanks for வாட்சிங் and you like this video to subscribe us, to continue us. Thank you.